أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن المجيد والفرقان العظيم. أعوذ بالله من الشيطان الرجيم. فضل بسم الله الرحمن الرحيم. الرحمن علم القرآن. صدق الله العظيم. கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, நமது தீன் இஸ்லாம் மதரசா மாணவர்கள் இஸ்லாமிய அறிவை கற்றுக்கொள்கின்றார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவங்களுடைய இஸ்லாமிய அறிவுகளை நல்ல முறையிலே படித்து நல்ல ஞாபக சக்தியோடு ஓதுவதற்கும் நோன்பு வைப்பதற்கும் அமல் செய்வதற்கும் குழந்தைகளுக்கு சரியான மக்களாக ஆக்கி புரிவானாக. தாய்மார்கள், பெற்றோர்கள் கவனிக்கக்கூடிய விஷயங்கள், பிள்ளைகளை சரியான முறையிலே மதரசாவுக்கு அனுப்ப வேண்டும். எல்லா குழந்தைகளும், உலகத்துள்ள முஸ்லீம் குழந்தைகள் இன்று படிப்பதற்கு சோம்பல் பட்டு மதரசா அறிவு இல்லாதவர்களாக உலகத்தில் நடமாடி மிகப்பெரிய குழப்பங்களும் மிகப்பெரிய கலவரங்களும் மிகப்பெரிய ஹராமான செயல்களும் ஈடுபட்டு கொண்டிருக்கக்கூடிய குழந்தைகளை நம்ம திருத்துவது எப்படின்னா, இந்த குழந்தைகளுடைய வயசுலேயே சிறு வயசுலேயே மார்க்கல்வி கொடுத்து எல்லா விதமான தவறுதலிருந்தும் ஹராமிலிருந்தும் நம்முடைய எல்லோருடைய குழந்தை அல்லாஹ் பாதுகாப்பு செய்வானாக. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நாம் யார்? நாம் முஸ்லீம்கள். நம்முடைய மார்க்கம் என்ன? நம்முடைய மார்க்கம் இஸ்லாம். இஸ்லாம் எதை கற்றுத்தருகிறது? அல்லாஹ் ஒருவன் என்றும் அவனே வணங்க தகுதியானவன் என்றும் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வின் திரு தூதராகவும் இருக்கின்றார்கள் என்றும் இஸ்லாம் கற்றுத்தருகிறது. இஸ்லாமிய கலிமா எது? லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ். நம்மையும் சந்திரன், சூரியன், வானம், பூமி அனைத்து பொருட்களையும் படைத்தவன் யார்? நம்மையும் சந்திரன், சூரியன், வானம் அனைத்து பொருட்களையும் படைத்தவன் அல்லாஹ். உணவை கொடுப்பவன் யார்? உணவை கொடுப்பவன் அல்லாஹ். துவாவிற்கு பதில் தருபவன் யார்? துவாவிற்கு பதில் தருபவன் அல்லாஹ். உயிர்ப்பிப்பவனும் மரணிக்கச் செய்பவனும் யார்?
உயிர்ப்பிப்பவனும் மரணிக்கச் செய்வனும் அல்லாஹ்.
உயிர்ப்பிப்பவனும் மரணிக்கச் செய்வதும் அல்லாஹ்.
நாம் யாருக்கு முன்னால் தலை வணங்க வேண்டும்?
நாம் யாருக்கு முன்னால் தலை வணங்க வேண்டும்?
நாம் அல்லாஹ்விற்கே முன்னாலே தலை வணங்க வேண்டும்.
நாம் அல்லாஹ்வுக்கு முன்னாலே தலை வணங்க வேண்டும்.
திருக்குர்ஆன் யாருடைய வேதமாகும்?
திருக்குர்ஆன் யாருடைய வேதமாகும்?
திருக்குர்ஆன் அல்லாஹ்வின் வேதமாகும்.
திருக்குர்ஆன் அல்லாஹ்வின் வேதமாகும்.
திருக்குர்ஆன் எதை கற்றுத்தருகிறது?
திருக்குர்ஆன் எதை கற்றுத்தருகிறது?
இவ்வுலக மறு உலக அனைத்து நன்மைகளையும்
இவ்வுலக மறுஉலக அனைத்து நன்மைகளையும் திருக்குர்ஆன் கற்றுத்தருகிறது.
திருக்குர்ஆன் கற்றுத்தருகிறது. மரணத்துக்கு பிறகு மறுபடியும் உயிர் கொடுத்து எழுப்பவர் யார்?
மரணத்துக்கு பிறகு மறுபடியும் உயிர் கொடுத்து எழுப்பவர் யார்?
மரணத்துக்கு பிறகு மறுபடியும் உயிர் கொடுத்து எழுப்பவன் அல்லாஹ்.
மரணத்துக்கு பிறகு மறுபடியும் உயிர் கொடுத்து எழுப்புபவன் அல்லாஹ்.
மலக்குள் என்று யாருக்கு சொல்லப்படும்?
யாருக்கு சொல்லப்படும்?
ஒளியால் படைக்கப்பட்ட படைப்புக்கு மலக்குகள் என கூறப்படும்.
ஒளியால் படைக்கப்பட்ட படைப்புக்கு மலக்குகள் என கூறப்படும்.
மலக்குகள் எத்தனை பேர் இருக்கின்றார்கள்?
மலக்குகள் எத்தனை பேர் இருக்கின்றார்கள்?
மலக்கள் எண்ணிக்கை
மலக்களின் எண்ணிக்கை அல்லாஹ்வை தவிர
அல்லாஹ்வை தவிர வேற யாருக்கும் தெரியாது.
வேறு யாருக்கும் தெரியாது.
பிரபலமான மலக்குகள்
பிரபலமான மலக்குகள் எத்தனை பேர் இருக்கின்றார்கள்?
எத்தனை பேர் இருக்கின்றார்கள்? பிரபலமான மலக்குகள்
பிரபலமான மலக்குகள் 10 பேர் இருக்கின்றார்கள்.
10 பேர் இருக்கின்றார்கள். 4 மலக்குமாருடைய பெயர்களை
4 மலக்குமார்கள்
நாம் இப்போது அறிவோம்.
நாம் இப்போது அறிவோம்.
பிரபலமான மலக்கள் பெயர்கள்:
பிரபலமான மலக்கள் பெயர்கள்: ஒன்றாவது
ஒன்றாவது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம்,
ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம், இரண்டாவது
ரெண்டாவது மீகாயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம்,
மீகாயில் அலைஹிஸ்ஸலாம், மூன்றாவது
மூன்றாவது இஸ்ராஃபீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம்,
இஸ்ராஃபீல் அலைஹிஸ்ஸலாம், நான்காவது
நான்காவது இஸ்ராயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம்.
இஸ்ராயீல் அலைஹிஸ்ஸலாம்.
இஸ்லாமிய கடமைகள் எத்தனை?
இஸ்லாமிய கடமைகள் எத்தனை?
5 கலிமா, 5.
5.
ஒன்றாவது கலிமா, ரெண்டாவது தொழுகை,
ஒன்றாவது கலிமா, இரண்டாவது தொழுகை, மூணாவது நோன்பு,
மூணாவது நோன்பு, நான்காவது ஜக்காத்து,
நான்காவது ஜகாத்து,
ஐந்தாவது ஹஜ்ஜு.
ஐந்தாவது ஹஜ்.
இஸ்லாமிய மிக
இஸ்லாமிய
முக்கியமான கடமை எது?
முக்கியமான கடமை இஸ்லாமில்
இஸ்லாமில் மிக முக்கியமான கடமை
மிக முக்கியமான கடமை
நாம் தொழுகை ஐவேளை தொழுகையாகும். எந்த மாதத்தில் நோன்பு நோற்பது கடமை? ரமலான் மாதத்தில் நோன்பு நோற்பது கடமையாகும். முஸ்லீம்கள் ஹஜ் செய்வதற்கு எங்கே செல்ல வேண்டும்? மக்கா முக்கர்ரமா, சவுதி அரேபியாவுக்கு செல்ல வேண்டும். நான்கு மதுஹபுகள் யாவை? ஒன்றாவது ஹனஃபி மதுஹபு, இரண்டாவது ஷாஃபி மதுஹபு, மூன்றாவது மாலிகி மதுஹபு, நான்காவது ஹம்பலி மதுஹபு. நான்கு மதுஹபுகளின் இமாம்களின் பெயர்கள் யாவை? ஒன்றாவது ஹனஃபி மதுஹபின் இமாம் அபூ ஹனீஃபா நூமான் ரஹமத்துல்லாஹி அலைஹி. இரண்டாவது ஷாஃபி மதுஹபின் இமாம் முகமது ஷாஃபி ரஹமத்துல்லாஹி அலைஹி. மூன்றாவது மாலிகி மதுஹபின் இமாம் ஹஜ்ரத் மாலிக் ரஹமத்துல்லாஹி அலைஹி. நான்காவது ஹன்பலி மதுஹபின் இமாம் ஹஜ்ரத் அஹமது இப்னு ஹம்பல் ரஹமத்துல்லாஹி அலைஹி. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இஸ்லாமிய பொது அறிவுகளை கற்று உலக முஸ்லிம் எல்லா குழந்தைகளும் மார்க்க கல்வியை அதிக அதிகமாக கல்விகளை படித்து உலக அனைத்து மக்களுக்கும் இந்த தீன் இஸ்லாத்தை எத்தி வைத்து உலகத்தை அமைதியாக்கக்கூடிய சௌபாக்கியத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவர்களுக்கும் தந்து அருள் புரிவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.